ஒரு நாள் இருண்ட இரவில் ஆதித்ய, பாலன், அருள் என்ற மூன்று சகோதரர்கள் தங்கள் இலக்கை நோக்கி பயணித்தனர். வழியில் உயிர்களை உள்ளிழுக்கும் மறைக்கும் நதி குறுக்கிட, தங்கள் மந்திர சக்தியால் ஒளிபாலம் அமைத்து அதைக் கடந்தனர். மறுமுனையில் தங்கள் விதியை மீறியதற்காக தண்டிக்க வந்த மரணத்தின் மாய உருவம் தண்டனைக்குப் பதிலாக ஒவ்வொருவருக்கும் ஒரு பரிசை வழங்கியது. அதிகார பசி கொண்ட முதல் சகோதரன் ஆதித்ய, உலகிலேயே சக்தி வாய்ந்தவனாகும் நோக்கில் வளரக்கூடிய ஒரு மந்திர கோலை கேட்டான். ஆனால் பேராசையுடன் அவன் அதை பயன்படுத்தும் போதெல்லாம் அதன் சக்தி அவனது உயிரின் ஒரு பகுதியையும் உறிஞ்சியது. ஒரு சூழ்ச்சியால் அதே கோலால் சக்தி உறிஞ்சப்பட்டு அவன் தனிமையில் மரித்தான். பேராசை ஆதித்யாவின் முதல் வீழ்ச்சி. துக்கத்தில் மூழ்கிய இரண்டாவது சகோதரன் பாலன் தன் காதலியை உயிர்ப்பிக்கும் சக்தி கொண்ட உயிர்ப்பிக்கும் கல்லை மரணத்திடம் கேட்டான். அந்தக் கல் அவனது காதலியின் ஆவியை நிழலுருவாகத் திரும்பக் கொண்டு வந்தது. ஆனால் அவள் மறு உலக வேதனையுடன் நிம்மதியற்ற நிழலாக மட்டுமே இருந்தாள். அவளது துயரத்தை பொறுக்க முடியாமல் பாலன் அந்தக் கல்லை ஆற்றில் எறிந்து விட்டான். பின்பு அதே ஆற்றில் மூழ்கித் தற்கொலை செய்து கொண்டான். மீளா துக்கம் பாலனின் இரண்டாவது வீழ்ச்சி. புத்திசாலித்தனம் கொண்ட மூன்றாவது சகோதரன் அருள் மரணத்தால் பார்க்கப்படாமல் அங்கிருந்து செல்ல மட்டுமே விரும்பினான். அதற்கு பரிசாக மரணம் தன் மாய போர்வையை அவனுக்கு வழங்கியது. அருள் அந்த போர்வையை பயன்படுத்தி மரணத்தை விட்டு வெகுதூரம் சென்று பல ஆண்டுகள் ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்தான். ஒரு நாள் ஒரு முதியவராக அவன் தானாகவே போர்வையைக் கழற்றி மரணத்தை ஒரு பழைய நண்பனைப் போல புன்னகையுடன் வரவேற்றான். ஞானத்துடன் வாழ்ந்து மரணத்தை மதித்ததே அருளின் வெற்றி. ஆகையால் ஆதித்யா அதிகாரத்தால் அழிந்தான், பாலன் துக்கத்தால் அழிந்தான், ஆனால் அருள் ஞானத்தால் நீண்ட காலம் வாழ்ந்தான். மரணத்தை வெல்ல முடியாது, ஆனால் புத்திசாலித்தனத்துடன் வாழலாம் என்பதே இந்தக் கதையின் இறுதிப் பாடம்.